Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா கொண்டு வந்த செய்தியினை கேட்பதற்கு உனக்கு ஒரு மணி நேரம்தான் மிச்சம் இருக்கிறது. எப்பொழுது இந்த பதிவை உன் கண்ணில் படுகின்றதோ அதிலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். என் அன்பு குழந்தையே, ஒரு கெட்ட சக்தி உன்னுடைய கை கால்களை முடக்கி இருக்கின்றது. அதற்கு காரணம் உன்னுடைய நெருக்கமான உறவுகள்தான். இவர்கள் யார்? இந்த கெட்ட சக்தி எப்படி உன் கை கால்களை முடக்கியது? உன் கையும் காலும் நன்றாகத்தானே இருக்கிறது என்றெல்லாம் நீ யோசிக்கின்ற இந்த கேள்விகளுக்கு நான் பதிலை சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தை, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ யோசிப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்ற எண்ணி என் குழந்தை நீ வருந்துவதற்கு பதிலாக உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சாயப்பா இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் உன்னை பெரிதாக பாதிக்கப் போவது கிடையாது. ஆனால் நடப்பது என்னவென்று தெரியாமல் நீ இருக்கக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கின்றேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை வாழ விடாமல் தடுக்கத்தானே கை கால்களை முடக்குகிறார்கள். உன்னுடைய கையும் காலுமாக நன்றாக இருந்தால் நீ எந்த காரியத்தையும் எளிதாக செய்து விடுவாய் அல்லவா? ஏனென்றால் நீ உழைக்க தெரிந்த குழந்தை, உன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கின்ற குழந்தை நீ. எங்கே உன்னுடைய உழைப்பினால் வெற்றி பெற்று விடுவாயோ, உன்னுடைய உழைப்பினால் இந்த வாழ்க்கை நீ பெறக்கூடிய நன்மைகளை பெற்று விடுவாயோ என்று சொல்லித்தான் இவர்கள் வேண்டுமென்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து துணிந்திருக்கிறார்கள். அதனால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் பொழுது ஒன்றை மட்டும் நினைவில் கொள். எவ்வளவுதான் பிரச்சனைகள் நம்மை தேடி வருவதாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்முடைய மனதில் தோன்றுகின்ற சிந்தனைகள், அந்த நேரத்தில் நம்முடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருந்துவிட்டால் அது போதும். அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்திவிடும் என்பதுதான் உண்மை. அத்தனை விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்திவிடும் என்பதுதான் உண்மை. உன் சாயப்பா நான் இருக்கும் இந்த வேளையில் நீ அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களுக்குமான முற்று புள்ளியை வைக்காமல் நான் எங்கும் சென்றுவிட மாட்டேன். உனக்கான அதிசயங்களை எல்லாம் நான் நடத்தி தராமல் செல்ல மாட்டேன். இருந்தாலும் இதுவெல்லாம் சாயப்பா தான் கொடுத்தார் என்று சொல்வதை விட என்னுடைய முயற்சியால் சாயப்பாவினுடைய அன்பினை நான் பெற்றேன் என்று சொல்வதில்தானே உனக்கு பெருமை இருக்கின்றது. உன்னுடைய முயற்சியினால் இந்த சாயப்பா உனக்கு ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்வதில்தானே அந்த பெருமை இருக்கின்றது. அதனால் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டாய். ஆனால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த சாயப்பா உன்னை தேடி வருவதற்கான அத்தனை அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் அவசியமில்லை. சாயப்பா என்னும் பொழுது மன தைரியமும் நம்பிக்கையும் தான் உனக்கு அவசியம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும்படி எந்த கெட்ட சக்தி உன் கைகால்களை முடக்கியது, அந்த கெட்ட சக்தி உன் கை கால்களை முடக்குவதை உனக்கு நெருங்கிய உறவுகள் எல்லாம் தெரிந்து வைத்திருந்தால் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனிமேல் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியான புரிதலுக்கு கொண்டு வரும் பொழுதுதான் உனக்கான நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நடக்கும். உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும். நான் இருந்து கொடுப்பதை எல்லாம் நீ புரிந்து கொண்டு உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ நிறைவான மனநிலையோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த சாயப்பா உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, ஒருவர் கை கால்களை முடக்குவது என்ன சாதாரணமான விஷயமா? உன்னால் கைகளையும் கால்களையும் அசைக்க முடியாமல் இருப்பதல்ல முடக்கம். என் குழந்தையே, எதையுமே செய்ய விடாமல் உன்னுடைய மனது தடுக்கும் அல்லவா? அதற்கு பெயர்தான் முடக்கம். நீ உன் மனது நினைத்தால் மட்டும்தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். உன் மனது எதையும் செய்வதற்கு அனுமதி கொடுத்தால் மட்டும்தான் உன்னால் எதையும் செய்ய முடியும். ஆனால் அந்த அனுமதியே உன்னுடைய மனது சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு உனக்கு கொடுக்காமல் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை கவனிக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அந்த விஷயத்தை என்னவென்று நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? உன்னை தேடி நடப்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தட்டும், உன்னை என்றும் என்றென்றும் பேரானந்தப்படுத்தட்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. தயக்கமில்லாமல் நீ எந்த செயலை செய்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தாமல் போகாது. நீ தயங்கி நின்று விட்டாய் ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனதான அத்தனை இஷ்டங்களையும் மீண்டும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும். நீ முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நின்று யோசிக்க கொண்டிருக்க கூடாது. எப்பொழுது நீ அதைத்தானே செய்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு இடத்திலும் நின்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு இடத்திலும் நின்று என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமல் யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான வெற்றி என்பது தாமதமாவது நியாயம்தானே? உனக்கான வெற்றி என்பது தாமதமாவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதனால் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் இருக்கும் நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நிறைவாக நடத்தி கொடுக்கட்டும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கட்டும்.
சற்றென்று ஒரு நொடியில் மாறிவிடக்கூடிய வாழ்க்கை அல்ல. ஆனால் நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நான் நடத்துகின்ற விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். நான் நடத்தி தருகின்ற உண்மைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கான பேரதிசயங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். இனி நடத்துவதும் உனக்கு நான் கொடுப்பதும் என்றென்றும் உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பதுதான் என்பதனை நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, மனமகிழ்ச்சியோடு நீ எதை செய்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். மன நிறைவான எண்ணங்களோடு நீ எதை செய்தாலும் அது என் குழந்தைக்கு வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, நீ எதை நோக்கி வருத்தம் கொள்ளாதே. உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த சாயப்பா நான் நடத்துவதை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உனக்காக நான் நடத்துகின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக தெளிவில் கொள்ள வேண்டும். இனிமேலும் என் குழந்தை எதையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பட்சத்தில் உனக்கான உண்மைகளை நீ என்றும் என்றென்றும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த மாற்றங்களையும் கொடுத்து விட்டதா என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? நிறைய விஷயங்கள் உனக்கு அப்படி நடந்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்த நேரத்தில் உனக்கு வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடந்திருக்கின்றது. அதனால் இனிமேலாவது இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. சாயப்பா சொன்னது போல உன்னுடைய கை கால்களை இவர்கள் இப்படித்தான் முடக்கியிருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? நீ செய்ய நினைக்கின்ற ஒரு செயலை பற்றி முதலில் இவர்களிடத்தில் தான் சென்று சொன்னாய். இவர்களிடத்தில்தான் நான் இந்த வேலையை செய்யப் போகிறேன், இதில் என்ன எனக்கு நல்ல பலன் கிடைக்குமா, நான் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து விடுவேன் என்று இவர்களிடத்தில் தான் நீ சொன்னாய். உடனே இவர்கள் உன்னிடத்தில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அது எப்படி சாத்தியம், இதுவெல்லாம் உன்னால் முடியாது, தேவையில்லாமல் இந்த செயலை செய்து வருந்தி கொண்டிருக்காதே, தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கி கொண்டு நாளை உதவி என்று என்னை தேடி வராதே, நான் ஒருபோதும் உனக்கு உதவி செய்ய மாட்டேன், நான் சொல்லியும் அதை நீ கேட்காமல் செய்வாயானால் நிச்சயமாக ஒருபொழுதும் உனக்கான உண்மைகளை நான் கொடுக்க மாட்டேன். எந்த காலகட்டத்திலும் என்னிடத்திலிருந்து உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காது என்பதனையெல்லாம் இந்த வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு சொல்கின்ற மிக முக்கியமான வார்த்தைகளாக இருக்கப் போகிறது. இதுவெல்லாம் தெரிந்து கொள்ளும் நேரம், இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளும் நேரம், உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சாயப்பா இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் இருக்கும்பொழுது எந்த நிலையிலும் உன் வெற்றியை உன் கையை மீறி செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் நினைத்தாலும் எத்தனை தடங்கல்களை விதித்தாலும் அதுவெல்லாம் இங்கு எடுபடாது.
உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான பேரதிர்ஷ்டங்களை நிச்சயமாக உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கப் போகின்றது. எதற்கும் கவலை கொள்ளாதே. உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும்பொழுது நீ எதற்காகவும் கண்டு மயங்கி விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.